ஹலோ,
ஐயா வணக்கம். ஏகலைவன் சாரா?
yes, Ekalaivan speaking.
வணக்கம்ண்ணா, நான் தான் குருக்கள் பேசுறேன்.
ஓ, நம்ம கும்பகோணம் குருக்களா? சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
அம்பாள் ஆசீர்வாதத்துல நன்னா இருக்கேன்.
என்ன திடீர்னு ஃபோன் பண்ணிருக்கீங்க? அப்புறம் நம்ம சிவன் கோவில்ல பூஜை எல்லாம் நல்லா நடக்குதுங்களா?
நன்னா நடக்கிறது, நன்னா நடக்கிறது. நீங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் கோவில்ல ஆறு கால பூஜையும் பிரமாதமா நடந்துட்டு இருக்கு. கூட்டம்லாம் ரொம்ப நன்னா வருது இப்பெல்லாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ உங்களை பார்க்கறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க? நீங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்களா? ஆமா, இப்ப எங்கிருந்து பேசுறீங்க?
நான் வந்து இப்போ சென்னையில தான் இருக்கேன். உங்க ஆபீஸ் அட்ரஸ் தான் தேடின்னு இருக்கேன்.
நீங்க இங்க வரேன்னு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாமே.
இது ரொம்ப சந்தோஷமான சமாச்சாரம். வந்து இதை ஃபோன்ல சொல்லப்படாது, நேரில் சொல்லலாம் தான் வந்தேன். அப்படியே பூஜாமாவையும் பார்த்துட்டு அந்த போட்டோவையும் கொடுத்துட்டு போலான்ட்டு. அதான் நீங்க தேடிட்டு வந்தேலே அந்த ராஜ்பரத், ஆமா ஆமா ஆமா, அவர் தான், அவரோட போட்டோ தான்.
ஓ, ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனா நான் இப்ப மும்பையில இருக்கேன்.
ஐயோ,
நீங்க என்னோட ஆபீஸ் போங்க, அங்க என் அசிஸ்டன்ட் இருப்பாரு, அவர்கிட்ட போட்டோவை கொடுங்க. அவரோட நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிங்க.
ஒரு நிமிஷம் இருக்கும், நான் பேனா எடுத்துக்கிறேன்.
ஆ, சொல்லட்டுங்களா?
ஆ சொல்லுங்க.
9380809196.
சரி,
நோட் பண்ணிட்டீங்களா?
ஆ நோட் பண்ணிட்டேண்ணா.
ஓகே, நீங்க அவர்கிட்ட போட்டோவை கொடுங்க.
சரி
நான் யாரு என்னங்கிறத பாத்துக்கிறேன். பூஜா மேடம் பிஸியா இருப்பாங்க, நான் அவங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்லிக்கிறேன்.
சரி,
அவர் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு வித்தின் எ வீக் டைம் அந்த ராஜ்பரத்தோட நாங்க உங்க ஊருக்கு வரோம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ப்ளீஸ் அசிஸ்டன்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணிட்டு அப்புறமா ஆபீஸ்க்கு போங்க. ஏன்னா அவர் எங்கேயாவது வெளியே போயிருக்கலாம்.
அப்படியே செஞ்சுடுறேன், போட்டோ கொடுத்துட்றேன். சரி சரி, Okay.
Okay okay, thank you.
பாடா, வந்த வேலை முடிஞ்சிருத்து.
Very good. இத்தனை நாளா யாரை தேடினமோ அவர் போட்டோ கிடைச்சிருச்சு. இந்த நேரம் பார்த்தா நமக்கு பாம்பேல வேலை வந்திருக்கணும். It's all right.
ஏன் ஜீவா, ஊருக்கு கிளம்புறதா சொன்னீங்களே, எப்போ போறதா இருக்கீங்க?
சார் போகணும் சார். நான் படம் ரிலீஸ் அன்னைக்கு கண்டிப்பாக ஊருக்கு போகணும் சார். மக்களோட மக்களாக, எங்கள் அப்பா அம்மாவோட, என் ஃப்ரெண்ட்ஸோட, எல்லாத்தோடய சேர்ந்து இந்த படத்தை பார்க்கணும் சார். எங்கள் அம்மாட்ட சொல்லணும் சார், சினிமாவுக்கு போய் உன் பையனை கெட்டு போகலாமா, எப்பேற்பட்ட ஒரு நல்ல படத்தில் உன் பையனோட பேர் வருதுன்னு சொல்லி பெருமைப்படணும் சார்.
நியாயமான ஆசை தான். சரி ஜீவா, நீங்க போய் நம்ம டிசைனர் தரணி பாருங்க.
சரிங்க சார்.
போஸ்டர் டிசைன்ஸ் எல்லாம் ரெடியான்னு கேளுங்க.
சரிங்க சார்.
டிசைன்ஸ் ரெடி பண்ணிட்டாருன்னா அதை கொஞ்சம் என்கிட்ட கொண்டு வந்து காட்ட சொல்லுங்க.
ஓகேங்க சார். நான் போய் டிசைன்கெல்லாம் பார்த்துறேங்க சார்.
ஓகே, ஆ
அப்படியே லேபில் கிரேடிங் ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு, அதையும் போய் அப்படியே பார்த்துறேன் சார்.
சரி.
வரேன் சார்.
சார் கை கொடுங்க சார். Super sir, congratulations.
என்னம்மா சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, என்னாச்சு?
என்ன சார் முழு பூசணிக்காய் மறைக்கிற மாதிரி எங்கிட்டே விஷயத்தை மறைக்கிறீங்க? அந்த வக்கீல் வந்து சொல்லவும் தான் எனக்கே விஷயம் தெரிஞ்சுது. ஆனால் அவன் பேர் கேட்டுக்காம விட்டுட்டேன் சார் நான்.
வக்கீலா? என்ன திடீர்னு வக்கீலுங்கிறீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க.
ஓ, இப்போ நான் திடீர்னு மேட்டர் ஓப்பன் பண்ணதால என்ன மேட்டர்னே புரியல. மொட்டை தாத்தா கொட்டையில் வந்தான்ற மாதிரி இருக்கு சார். லேப்ல கிரேடிங் ஒர்க் போயிட்டு இருக்குல்ல, கேமராமேனை பார்த்துட்டு வரலாமேன்னு போனேன்.
ஆமா தெரியும்.
அவர் கொஞ்சம் வெயிட் பண்ணுனாரு. சரி போர் அடிக்குதுன்னு பக்கத்தில் ஒரு டீ கடைக்கு டீ சாப்பிடலான்னு போனேன். அங்கே ஒரு வக்கீல் என்ட்ரி. ஐயய்யா, கார்டெலாம் ஒன்றும் வேணாங்க, ஏன் இப்படி அறுக்குறீங்க? போன எடுத்தா உங்கள் தொல்லையே பெருசா. ஏய் ஏய், யாரா அது? முட்டாள், அறிவில்லை உனக்கு.
யோ நிலியா, நீ தானே மாதுங்கிறது? அதாயா அந்த சினிமா டைரக்டர் பரத்தோட அல்லக்கை.
ஏங்க பார்த்தா டீசெண்டாக இருக்கிறீங்க, மெட்ராஸ் பாஷெல்லாம் பேசுகிறீங்க நீங்கள்.
யோ இந்த நக்கலா, ஒரு 4 நாளைக்கு ரூம் போட்டு நல்லா கும்மு கும்முன்னு கும்மி துவச்சி காய போட்டா என்ன ஆகுது தெரியுமா?
எனக்கு ஒன்றுமே புரியல. பார்க்கறதுக்கு தெலுங்கு பட வில்லன் மாதிரி இருக்கீங்க, பேசுறது தெலுங்கு வில்லனுக்கு தமிழ் டப்பிங் குரல் கொடுத்த மாதிரி பேசுறீங்க. அது என்னது சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறீங்க? கும்மி காய போடுறதுக்கு நான் என்ன துணியா? முதல்ல நீங்க யாரு, என்ன விஷயம் அதை சொல்லுங்க சார்.
நீ அந்த டைரக்டர் பரத்தோட ப்ரொடக்ஷன் மேனேஜர் மாது தானே?
ஆமா.
அப்போ நான் சரியான ஆள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். அவனை எல்லாத்தையும் நிறுத்த சொல்லு.
என்ன சார் நீங்க மணிரத்னம் சார் படத்துல வர டைலாக் மாதிரி அவன் எல்லாத்தையும் நிறுத்த சொல்லுன்னு சொல்றீங்க. நானும் அதே பாணியிலே பதில் சொல்றேன். நிறுத்துறேன், எல்லாத்தையும் நிறுத்துறேன். ஆனா ஏன் நிறுத்தணும், எதுக்காக நிறுத்தணும், யாருக்காக நிறுத்தணும், எப்ப நிறுத்தணும்?
என்ன நக்கல் பண்றியா? அப்புறம் எல்லாம் வேற மாதிரி ஆயிடும். ஆட்டோ டிரைவர் டைரக்டர் ஆகலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா அவனுக்கு கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு கேக்குதா?
சார் ஐயோ ஐயோ சார், எனக்கு நீங்க பேசுறது பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது சார். இந்த மாதிரி புரியாம பேசுறதை விட்டு தெளிவா என்கிட்ட என்ன கேட்கணுமோ தைரியமா கேளுங்க.
யோ, உன் டைரக்டரு எனக்கு வேண்டப்பட்ட கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணை காதலிக்கிறான்.
ஓ ஆ ஆ
அந்த பொண்ணும் அவனை காதலிக்குது. அதுகிட்ட சொன்னா கேட்க மாட்டேங்குது. ஏன்னா பணத்திமிரு. ஆனா உன் ஆளுகிட்ட சொல்லி வை,
ஐயோ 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 ஐயோ, இவ்வளவு சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கேன். இப்போ கையில் என்கிட்ட சக்கரை கூட இல்லையா, இருந்தால் வாயில போட்டிருப்பேன். இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்துல ஏதாவது ஸ்வீட் ஸ்டால் இருக்கும், நாம அங்கே போய் ஸ்வீட் சாப்பிட்டுட்டே பேசுவோமே. ஏன் உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்காதா
பயப்படாத மாதிரி நடிக்கிறானோ?
சார்? ஸ்வீட் ஒத்துக்கலாம் பரவாயில்ல, சுகர் ப்ராப்ளம் வந்தாலும் பரவாயில்ல, வாங்க கட்டிங் விட்டுக்கிட்டே பேசுவோம்.
யோ, என்னைய மிரட்டினா பயப்படுன்னு பார்த்தா தாஜா பண்றியா?
ஐயோ அதெல்லாம் விடுங்க சார், நீங்க மிரட்டுறது அதெல்லாம் ஒரு காமெடி சார். நீங்க சொன்னது ஒரு முக்கியமான விஷயம், எவ்வளவு சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அந்த பொண்ணு பேரையும் அப்படியே சொல்லிடுங்களேன்.
யோ போய.
சார் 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 sir கோச்சிட்டு போகாதீங்க சார், அந்த பொண்ணு பேர் சொல்லுங்க சார். சார் ப்ளீஸ் சார், பொண்ணு பேர் மட்டும் சொல்லுங்க சார். ஐயோ சி சி, எனக்கு இப்பவே பரத்தை பார்த்தாகணுமே. போடாங்க.
உண்மையிலேயே நீங்க பெரிய ஆள் தான் சார். கூடவே இருக்கிற எனக்கே விஷயம் தெரியாம உங்க வாழ்க்கையில ஒரு பொண்ணு வந்திருக்கான்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். இது தெரியாம நானும் லாலாவும் பூஜாவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்களுக்கு வேலை வெட்டி இல்லாத காலத்துல மடத்தனமா பிளான் பண்ணியிருக்கோம். இப்பதான் தெரியுது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எங்களுக்கு அனுபவமே பத்தாதுன்னு. சார் அந்த பொண்ணு யார் சார்?
அதை விடுங்க, அப்புறம் சொல்றேன், விடுங்க.
சார் அது தெரிஞ்சுக்கலாம், மண்டையை வச்சிடும் சார், ப்ளீஸ் சார்.
மாது சார் விடுங்க, அப்புறமா சொல்றேன். வக்கீல் வந்து பேசிட்டு போயிருக்கானா? மாது சார், இது யாருடைய வேலைன்னு எனக்கு நல்லா தெரியும். சரி, உங்களை வந்து ஒருத்தன் பார்த்துட்டு போனானே வக்கீல், அந்த ஆள் பேர் தெரியுமா?
அந்த வக்கீல் பேட்ச் எதுவும் போட்டுக்கல சார், போட்டிருந்தா கண்டுபிடிச்சிருப்பேன். ஆனா பாக்குறதுக்கு தெலுங்கு படம் வில்லன் போலவே இருந்தான் சார்.
இன்னொரு தடவை வந்தாலும் நேரில் பார்த்தா உங்களால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா?
என்ன இப்படி கேட்டீங்க? நிச்சயமா கண்டுபிடிச்சிருவேன். ஆனா இப்போ அதை விடுங்க, அது முக்கியம் இல்லை. நீங்க லவ் பண்ற பொண்ணு யாரு?
திரும்ப திரும்ப அதுக்கே வரீங்களே. சொல்றேன், இந்த பாருங்க, இந்த வக்கீல் வந்து உங்களை மிரட்டிட்டு போனது இதெல்லாம் சும்மா ஏதோ சில்லற விஷயம், இது பெருசா எடுத்துக்காதீங்க, என்ன ஃப்ரீயா விடுங்க.
ஐயய்ய, என்ன சார் நீங்க எங்கிட்டே மறைக்கிறீங்க? அது இப்போ முக்கியமான விஷயமா அது? நீங்க லவ் பண்ற பொண்ணு மட்டும் யாரும் தயவுசெய்து சொல்லுங்களேன், யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
என்ன சொன்னீங்க? யார்கிட்டையும் சொல்ல மாட்டீங்களா? மாது சார், உங்களுக்கு வெளியில என்ன பேர் தெரியுமா?
எப்பவுமே எனக்கு மாதுன்றதுதான் பேரு. ஏதாவது பட்ட பேர் வச்சிருக்காங்களா சார்?
ஆமா, பட்ட பேர் இருக்கு.
அப்படியா?
நீங்க வருத்தப்பட மாட்டீங்கன்னா சொல்றேன்.
என்ன பேர் சார் வச்சிருக்காங்க?
உங்களுக்கு வந்து ஆல் இண்டியா ரேடியோன்னு பேர் வச்சிருக்காங்க. உங்ககிட்ட சொன்னா ஊருக்கே சொன்ன மாதிரியா. இங்க பாருங்க, எல்லாரும் சும்மா ஃப்ரெண்ட்லியா தான் கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க சீரியஸா எடுத்துக்கூடாது.
இல்லை சார் அது பரவாயில்ல. ஆனா இந்த விஷயத்த நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் சார், ப்ளீஸ் சொல்லுங்க சார்.
ஐயோ மாது சார், என்ன நீங்க விட மாட்டேங்கிறீங்க, சின்ன பிள்ளை மாதிரி இடம் பிடிக்கிறீங்க.
சார் சார்
படம் ரிலீஸ் ஆகட்டும், ரிலீஸ் ஆனோன்னா முத வேலையை உங்ககிட்ட சொல்றேன், ஓகே?
ஆஹா, ஆக மொத்தத்தில் விஷயம் உண்மை அப்படிதானே?
ஆஹா, என்ன நீங்க? ஆமா சார், உண்மைதான், ஒரு பொண்ணு என் லைஃப்ல இருக்கா. போதுமா? இப்போதைக்கு இந்த விஷயத்தை விடுங்க. இந்த ஒரு விஷயம் போதாதா உங்களுக்கு ஊரெல்லாம் சொல்றதுக்கு? யாருங்க அதை நான் அப்புறமா சொல்றேன், விடுங்க.
யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் சார் நான்.
பார்க்கலாம் பார்க்கலாம்,
பேர் சொல்லுங்க சார்.
அப்புறம் சொல்றேன் மாது சார். நீங்க போங்க, போய் கிரேடிங் வேலையை பாருங்க, போங்க.
ஐயோ.
ஆ சொல்லுப்பா. போட்டேனே, போட்ட அசோசியேஷன் பேரில் ஒரு செக்கு போட்டு வச்சிருக்கேன், வாங்கிட்டு போங்க. ஓகே.
Sir good morning.
என்ன மகாலிங்கம், உட்காருங்க.
Thank you sir.
நார்மலாக கிளப்பில் மீட் பண்ணுவோம், இல்லைன்னா ஆஃபீஸில் மீட் பண்ணுவோம். இன்னைக்கு என்ன வீட்டுக்கே வந்துட்டீங்க, எனி அர்ஜென்ட்?
ஒன்றும் இல்லை சார், அஃபிஷியல் மேட்டராக இருந்தால் ஆஃபீஸ்க்கு வந்திருப்பேன், சோஷியலாக மீட் பண்ணலான்னா கிளப்பில் மீட் பண்ணியிருப்பேன். இது ஒரு பர்சனல் மேட்டர், அதான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
என்ன விஷயம், நான் என்ன ஹெல்ப் பண்ணணும் சொல்லுங்க.
சார், பகவான் கிருப்பையில் உங்களை மாதிரி பெரியவாளோட ஆசீர்வாதத்தில் நான் நன்னா இருக்கேன் சார். எனக்கு எந்த ஹெல்ப்பும் வேணாம். உங்கள் டைம் எவ்வளவு ப்ரெஷியஸ்னு எனக்கு நன்னா தெரியும்.
ஓ
கோடி கணக்கில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
டைரெக்டாக விஷயத்துக்கு வந்துடுறேன்.
ஆ,
சார், தேவையில்லாத பிஸ்னஸ்லலாம் ஏன் சார் இன்வெஸ்ட் பண்ணுறேன்?
தேவையில்லாத பிஸ்னஸா? நான் என்ன உங்கள் குவாரி பிஸ்னஸுக்கு வந்துட்டேனா?
ஐயோ, அதை சொல்ல சார்.
பின்ன வேற எதை சொல்ல வரீங்க?
இல்லை, சினிமாவில் ஏதோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதா கேள்விப்பட்டேன், அதான் என்னன்னு.